இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, நாகை மாவட்ட கடலோர மாவட்டங்களை சார்ந்திருக்கிற மீனவர்கள் தொடர்ந்து கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாக அச்சுறுத்தப்பட்டு வருகிறார்கள். கடலை தாண்டி மீன் பிடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை சொல்லி எந்த விதமான முகாந்திரம் இல்லாமல் அவர்களை கைது செய்வது, சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வது, படகுகளை, அவர்களுடைய விலை உயர்ந்த படகுகளை எல்லாம் அங்கே கொண்டு ஆக்கிரமித்து வைத்துக் கொள்வது, எல்லாவற்றிற்கும் மேலாக மீன் பிடித்தார்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக அவர்களெல்லாம் நீதிமன்றத்திலே நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிற அளவுக்கு தண்டனை கைதிகளாக மாற்றியிருக்கிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மீனவருக்கும் ஒன்றரை கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு அவர்கள் அபராதம் கட்ட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடிய மோசமான நடவடிக்கையை, ஒரு கண்மூடித்தனமான நடவடிக்கையை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. இதனால் தமிழகத்தில் இருக்கிற மீனவர்கள் மீன்பிடி தொழிலையே நடத்த முடியுமா என்கிற கேள்வி என்பது எழும்பியிருக்கிறது. கடலுக்கு மீன் பிடிக்க போகிறவர்கள் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்படுகிற நிலைமை என்பது மாறி இப்போது இலங்கை இராணுவத்தால் தொடர்ந்து பாதிக்கப்படுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. பல பேரை அடித்து சித்திரவதை செய்கிறார்கள். சமீபத்திலே அங்கிருந்து விடுதலை செய்யப்பட்ட அந்த இலங்கை மீனவர்களை தலையை மொட்டை அடித்து அவமானப்படுத்தி சீரழிக்கிற தன்மானத்தை பறிக்கக்கூடிய நடவடிக்கையெல்லாம் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் நம்முடைய மத்திய அரசு உலகத்திலேயே நாங்கள் தான் சமாதானத்தை கொண்டு வருவோம் என்று மோடி பேசி கொண்டிருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய சண்டையிலே நான் பேசி முடிக்கிறேன் என்று மாறி மாறி உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பயணம் போய்கிட்டு இருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற சண்டையை சமாதானம் பேசுகிற சக்தி படைத்திருக்கிற பிரதமர் இந்த இலங்கை அரசாங்கத்தை கட்டுப்படுத்தி, இலங்கையில் இருக்கிற இலங்கையில் இருக்கிற இராணுவத்தை கட்டுப்படுத்தி தமிழக மீனவர்களை பாதுகாக்க முடியாதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. இதுவரையிலே கடந்த பதினாலாம் ஆண்டு முதல் கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழக மீனவர்களை பாதுகாப்பதற்கு ஒரு சின்ன நடவடிக்கை கூட, சுண்டு விரலை கூட அசைக்காத ஒரு அரசு என்று சொன்னால் அது மோடி அரசாங்கம்தான். பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிற, பாழ நாசப்படுத்தப்படுகிற அந்த படகுகள், விலை உயர்ந்த படகுகள், கடனை வாங்கி படகு வாங்கினால் அவர்கள் பறிமுதல் செய்து அந்த கப்ப படகுகளை நாசப்படுத்துகிறார்கள். தமிழக அரசு அப்படிப்பட்ட படகுகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என்கிற மானியத்தை வழங்குகிறது. ஆனால் மத்திய அரசு ஒரு சல்லி காசு கூட நிவாரணமோ நஷ்ட ஈடோ பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணத் தொகையோ எதையுமே வழங்காமல், நான் கேட்குறேன் என்னன்னா, மோடி அவர்களை பார்த்து கேட்க விரும்புறது, தமிழ்நாடு தமிழ்நாடு மீனவர்கள் என்ன அண்டை நாட்டை சார்ந்தவர்களா? அவர்கள் இந்திய நாட்டை சார்ந்தவர்கள் இல்லையா?
இந்திய நாட்டு மீனவர்களை கைது செய்வதை பற்றி மத்திய அரசாங்கத்திற்கு கோபம் வர வேண்டாமா? அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பினை வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்ய வேண்டாமா? அப்புறம் எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர்? யாரை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் அயல் நாட்டுத்துறை அமைச்சர் வச்சிருக்கீங்க? யாரை பாதுகாப்பதற்கு உங்களுடைய இராணுவம் இருக்கிறது? எனவே இன்றைக்கு மோடி அரசாங்கத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இலங்கை அரசாங்கம் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி இதில் சுமூக உடன்பாடு காணுவதில் ஒன்றும் பெரிய சிக்கலான பிரச்சனை கிடையாது. முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கிறார்னு சொன்னால் அதில் சில வாரங்கள் இவர்கள் மீன் பிடிப்பது, சில வாரங்கள் அந்த இலங்கையில் இருக்கிற மீனவர்கள் மீன் பிடிப்பது என்கிற ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தினால் கூட இந்த பிரச்சனை இவ்வளவு மோசமான பிரச்சனையாக மாறாது. எனவே இன்றைக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தோடு பேசி தமிழக மீனவர்களுக்கு இடர்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த பிறகு இந்த ராமேஸ்வரம் இந்த பகுதியில் இருக்கிற கடலோர மீனவர்கள் கடைபிடிக்க மீன் பிடிப்பதற்கான எல்லை மிகவும் சுருங்கிவிட்டது. அதாவது ஒரு பனிரெண்டு நாட்டு நாட்டிக்கல் மைல் தான் நமக்கு மீன் பிடிக்கிற எல்லை என்று சொன்னாலும் ஒரு ஆறு ஏழு கடலோரத்தை கடற்கரை ஓரமாக இருக்கிற ஏழு கிலோமீட்டரில் மீனே பிடிக்க முடியாது. மீதி ஐந்து சதுர கிலோமீட்டரில் ஆறு ஏழு மாவட்ட மீனவர்கள் எப்படி மீன் பிடிக்க முடியும்? எனவே ஒட்டுமொத்தமான இந்த தொழிலே பாதிக்கப்படுகிற நிலைமை என்பது ஏற்படுகிறது. அரசு, மத்திய அரசு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரும்ப திரும்ப கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறார். திரும்ப திரும்ப மத்திய அரசை சொல்லி வற்புறுத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் அவங்க ஏதோ கேதா கா கா காதில் கொண்டிருக்கிற அரசாகத்தான் இந்த மத்திய அரசு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கிற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து உடனடியாக இந்த பிரச்சனையை மத்திய நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டும், மோடி அரசாங்கத்திற்கு நேராக இந்த கோரிக்கை எழுப்ப வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் வற்புறுத்துவோம் என்பதை தெரிவித்து, தேவையானால் மாநில கவர்னர் அலுவலகத்தை இந்த மீனவர் பிரச்சனை தீர்ப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுகிற போராட்டத்தை இந்த கடலோரத்தில் இருக்கிற பதினாறு மாவட்டங்களில் இருக்கிற மீனவர் சங்க தலைவர்களையும் கலந்து பேசி அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் மட்டுமே ஒரு வழியா இல்லாம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது இதுக்கு தீர்வு காண்றதுக்கு ஸ்டடி பண்ணி ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறீங்க?
அதான் அதுதான் நாங்கள் சொல்கிறோமே, நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் சந்தித்து வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தில் இதை வந்து நீங்கள் வற்புறுத்தணும். மோடியை சந்தித்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கோரிக்கை எழுப்பணும்னு நம்ம கேட்க கேட்கலாம்னு இருக்கிறோம். அதே போல் கவர்னர் மாளிகையை முற்றுகையிடுவதற்கு எல்லா மீனவர் சங்க தலைவர்களையும் கலந்து பேசி கவர்னர் மாளிகையை நோக்கி ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்துவது உள்ளிட்ட அந்த மாதிரியான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
கச்சத்தீவு மீட்புங்கிறது தான் மீனவர்களோட பெரும்பான்மையான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு எப்படி காஷ்மீரோ அதே போல தான் இலங்கைக்கு க கச்சத்தீவுன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கச்சத்தீவு என்பது ரெண்டு நாடுகளுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது பேச்சுவார்த்தையின் மூலம்தான் தீர்வு செய்ய வேண்டிய காண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட, அதுக்கு முன் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கே போய் மீனவர்கள் தங்களுடைய வலைகளை காய வைக்கலாம், அந்த எல்லை வரைக்கும் போகலான்றது. அப்புறம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தத்தில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலாம் ஆண்டு ஒப்பந்தத்தில் அந்த உரிமையை நாம் விட்டு கொடுத்துட்டோம். எனவே பறிபோயிருக்கிற அந்த உரிமைகளை எல்லாம் மீட்பதற்கு நாம் நிச்சயமாக மத்திய அரசை வற்புறுத்தி நடவடிக்கை மேற்கொள்வோம்.
மீனவர் விடுதலைக்கு மத்திய மாநில அரசோட பண் ப- பங்கீடு எப்படி இருக்கு? அவங்களோட அழுத்தங்கள் எப்படி இருக்கு?
மாநில அரசு ஒரு எல்லைக்குள்ளதான் செயல்பட முடியும். அவங்க வந்து நேரடியாக இலங்கை அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, இலங்கை போய் அதிபர்களை சந்திக்க முடியாது. இது எல்லாம் செய்யணும்னு சொன்னால் மத்திய அரசு அயல்துறை அமைச்சர் தான் அந்த துறை மூலமாகத்தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஏன்னா மாநில அரசு எல்லை தாண்டி அந்த பக்கம் போய் நடவடிக்கை எடுப்ப அதிகபட்ச மாநில அரசு நம்முடைய முதலமைச்சர் மத்திய அரசை வற்புறுத்தலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகுதான் இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற படகுகளுக்கு ஒரு அளவுக்கு நிவாரணம் கொடுப்பது என்கிற நடவடிக்கை கூட மேற்கொண்டிருக்கிறாங்க. எனவே அதை தவிர மாநில அரசு செய்வதற்கு என்ன இருக்கிறது என்கிற கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக முதலமைச்சரை நாங்கள் அடுத்து சந்திக்கிற போது இந்த மீனவர் பிரச்சனை சம்பந்தமாக நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவது உட்பட நாம் என்ன செய்யலாம் என்பதை மாநில அரசோடு நாங்கள் வந்து பேசி ஒரு முடிவுக்கு போவோம் என்பதை தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். விரைவில் நிச்சயமாக கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய அப்படிப்பட்ட நிலைமை இனியும் தொடராமல் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற நடவடிக்கை நாம் எல்லாரும் சேர்ந்து ஈடுபட வேண்டும். அரசியல் கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைந்து த தனித்தனியாக போராடுவதை விட நாமெல்லாம் ஒன்றிணைந்து எல்லாரும் சேர்ந்து போராடுகிற ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன்.
திருமாவளவனோட மது ஒழிப்பு போராட்டம் உங்களுக்கு அ- சரி, ரைட், நன்றி.
அது அப்புறம் வச்சுக்கலாமே.